திருப்பத்தூர் ஸ்ரீநின்ற நாராயண பெருமாள் திருக்கோயிலில் மாங்கல்ய பலம் வேண்டி நடைபெற்ற திருவிளக்கு பூஜை இருநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் ஸ்ரீநின்ற நாராயண பெருமாள் திருக்கோயிலில் மாங்கல்ய பலம் வேண்டி பெண்கள் கலந்து கொண்ட திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ஆண்டுதோறும் ஆவணி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமைகளில் இக்கோவிலில் இந்த திருவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். அதைத் தொடர்ந்து நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். இக்கோயிலில் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஆவணி ஞாயிறு உற்சவம் துவங்கியது. தொடர்ந்து ஆவணி பிரதி ஞாயிறு தோறும் காலை பத்து மணிக்கு மூலவர் மகாலட்சுமிக்கு அபிஷேக ஆராதனைகள் நடந்தது. நேற்று கடைசி ஆவணி ஞாயிறை முன்னிட்டு காலை மூலவருக்கு அபிஷேகம் நடந்து வெள்ளி கவச சிறப்பு அலங்காரத்தில் மகாலட்சுமி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். கற்பக விருட்சத்தில் எழுந்தருளிய உற்சவலட்சுமிக்கு சிறப்பு தீபாராதனை நடந்து விளக்கு பூஜை துவங்கியது. கோவிந்தராஜ் பட்டாட்சியர் திருவிளக்கு பூஜையை நடத்தினார். பட்டாட்சியர்கள் மந்திரங்கள் முழங்க தொடர்ந்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையில் வேத மந்திரங்கள் முழங்க பெண்கள் தங்கள் வீடுகளிலிருந்து கொண்டு வந்த அலங்கரிக்கப்பட்ட குத்துவிளக்குகளை கோவில் மண்டபத்தில் வரிசையாக வைத்து பூக்கள், மஞ்சள், பால் மற்றும் குங்குமத்தால் அபிஷேகம் செய்தனர். அதன் பின்பு அம்மனுக்கு முன்பு உள்ள குத்துவிளக்கில் தீபம் ஏற்ற அனைத்து பெண்களும் தீபம் ஏற்றி பூஜைகள் செய்து வழிபட்டனர். இந்த திருவிளக்கு பூஜையில் பங்கேற்ற பெண்களுக்கு தாழிக்கயிறு, மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்த திருவிளக்கு பூஜை அனைத்து பெண்களின் மாங்கல்ய பலம் வேண்டியும் மலை மற்றும் உலக நன்மை வேண்டியும் நடத்தப்பட்டது. ஸ்ரீநின்ற நாராயண பெருமாள் திருக்கோயிலில் ஆவணி ஞாயிறு உற்சவம் திருவிளக்கு பூஜையுடன் நிறைவடைந்தது. விழா ஏற்பாட்டினை பரம்பரை அறங்காவலர்கள் விழா குழுவினர் செய்திருந்தனர்.
சுபகரண ஏவம் குண சகல விசேஷேண வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் நின்ற நாராயணசுவாமி ஆலயஸ்ய தீபஸ்வரூப தீப பூஜாம் ச அத்ய காரயிஷ்யே. சரி, எடுத்துக்கோ. இந்த பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த பிள்ளையாருக்கு முதல்ல வந்து ஆவாகனம் பண்ணணும். ஆவாகனம் பண்ணி அதுக்கப்புறம் அர்க்கபாத்தியம் கொடுத்துக்கணும். முதல்ல நம்ம எதற்காக முதல்ல முதல்ல விநாயகர் தான். அவரை பூஜை பண்ணி தான் ஆரம்பிக்கணும். முதல்ல விநாயகர் பூஜை. ஓம் கணானாம் துவா கணபதிம் பவாமஹே கவிகவீனாம் ஓமஸ்தவஸ்தவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ஸின்வன்னோ திவிஸ்ரீரசாதனம். ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி யாமி. ஆவாஹித தேவதாभ्यो நமः. ஆசனம் சமர்ப்பயாமி. இந்த பக்கத்துல தீர்த்தம் யாரும் வச்சிருக்கீங்க, அதில் ஒவ்வொரு சொல்றா எடுத்து ஆறு தடவை பண்ணணும். பாதயோ பாத்யம் சமர்ப்பயாமி. அர்க்யம் சமர்ப்பயாமி.
ஆசமனீயம் சமர்ப்பயாமி. ஸ்நபயாமி. धूपमाग्रापयामि। धूरसि धूर्वतो गन्धं धूर्वतं योस्मा धूर्वतितं धूर्वयं वयं धूरसि धूर्वमाग्रापयामि। प्रत्यक्ष धूपं दर्शयामि। महागणपतये नमः। कदलीफल ताम्बूलं निवेदानाय स्वाहा। ॐ प्राणाय स्वाहा। ॐ समानाय स्वाहा। ॐ ब्रह्मणे कोटि समप्रभा निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा। ॐ एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्तिः प्रचोदयात्। महागणपतये नमः। कर्पूरनीराञ्जनं दर्शयामि। புஷ்பத்தை கையில் கொடுப்போம். அன்புருகி ஞானச்சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்தனான். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திருபுரிசங்கம் கை கண்டேன் என்னாய் வண்ணங்கால் என்ன குத்து விளக்கரிய கோட்டத்தால் கட்டில் மேல் மெத்தன்ன வந்ததே வைத்து கிடந்த மலர்மார் வாழ்கிறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீரும் மணாளனை எத்தனை கோடும் துயரப்பட்டாயார் எத்தனை ஏழும் பிரிவார்த்த சிம்மாயால் தத்துவமன்ன மகாலட்சுமி நமஹ. அக்ஷதமே மகாலட்சுமி நம மகாலட்சுமி நமஹ. சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி. தூரத்தை கையில். பூர்மா பூர்வதிதம் பூர்வஜம் பஜம் பூரசி பூர்வமாத்ராபயாமி. பிரத்யக்ஷ ரூபம் தரிசயாமி. எல்லாரும் அந்த விளக்குக்கு திருமங்கல்யம் கட்டியிருக்கீங்க இல்லையா, அதை எல்லாரும் தொட்டுங்க. ஒரு தடவை தொட்டுக்கிட்டு கொஞ்சம் அக்ஷதையும் புஷ்பமும் சேரும். மகாலட்சுமி நமஹ. கதலீபல தாம்பூலம் நிவேதயாமி. அந்த விளக்கு காமியோ, விளக்கு இல்லாம ஒரு கற்பூரம். ஓம் மகாதேவ்யை வித்மஹே விஷ்ணோ பத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். மகாலட்சுமி நமஹ. சமஸ்தாபசார சமர்ப்பயாமி. அக்ஷதை புஷ்பம். சரணாகதி நிரித்தாரா பரித்ரா பாராயணே சர்வசித்தியாஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. கொஞ்சம் அக்ஷத புஷ்பம் கையில எடுத்துக்கோ. சொல்றத அப்படியே எல்லாரும் திரும்பி சொல்லுவோம். விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே ஜோதி மணிவிளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து மாங்கல்யை பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா சந்தான பிச்சை தனங்களும் தாருமம்மா பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா மங்கள பொருளாம் விளக்கிதுவே மாதர் ஏந்தும் விளக்கிதுவே பொங்கு மனத்தால் நித்தமுமே போற்றி வணங்கும் விளக்கிதுவே இருளை நீக்கும் அருளை பெருக்கும் விளக்கிதுவே அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே. ஓம் பசுதானே ஓம் பசுதாரிண்யே நமஹ.
ஓம் கமலாயை நமஹ. ஓம் க்ஷீரோதசம்பவாயை நமஹ. ஓம் அனுக்கிரகவதயே நமஹ. ஓம் புத்தயே நமஹ. ஓம் அனகாயை நமஹ. வசுந்தராயை நமஹ. ஓம் உதார ஓம் ஓம் ஹேமமாலின்யே நமஹ. ஓம் தனதான்யகர்யே நமஹ. ஓம் மகாலட்சுமி நமஹ. ஓம் வசுப்ரதாயை நமஹ. ஓம் சுபாயை நமஹ. ஓம் ஹிரண்யப்பிராகாராயை போற்றி. உள்ளந்தவரை விளக்கே போற்றி. மரம்படு உணர்வை ஞானத்தை விளக்கே போற்றி. நோக்குவார்க்கு எருகுள் விளக்கே போற்றி. ஆதியாய் நடுமாகும் விளக்கே போற்றி. அளவிலா அளவாகும் விளக்கே போற்றி. ஜோதியாய் உணர்வாகும் விளக்கே.